ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு வந்து இப்போ மதியானம் செஞ்சோம்னா நம்ம நைட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து வச்சு கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு கடாய் ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கருகிடக்கூடாது. கலர் ரொம்ப மாறிடுச்சுன்னா நமக்கு குழம்பு கசக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வதங்குற கேப்பில் நம்ம போய் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கால் முறி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு பல்லு நாலு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்க மாட்டோம், தேங்காய் சேர்த்துக்க விருப்பம் இல்லாதவங்க வந்து தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயமும் நாலு பூண்டும் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ம மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது கூட மசாலாஸ்லாம் சேர்த்துடலாம். இதுக்குன்னூட நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வ வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இது கூட புளி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ புளியை ஊற்றிக்கலாம். புளியும் இந்த மசாலாவும் வந்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
புளியோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். இது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து நம்ம லாஸ்ட் டைமில் சேர்க்குறப்ப வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். இந்த மீனை நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து சிம் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ மீனெல்லாம் போட்டுடலாம். மீன் போட் எல்லாத்தையும் போட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சாவே போதும். ஏன்னா மசாலாஸ்லாம் ஆல்ரெடி வெந்துருச்சு, மீன் மட்டும்தான் வேகணும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா திக்காகிடும். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரமாக திக்காகிடும். பாருங்கள், பக்கம் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு செஞ்ச நாளை விட அடுத்த நாள் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.